Vijay டிவியோட one of the top hit reality ஷோவான Bigg Boss நிகழ்ச்சியோட சீசன் 8க்காக ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களும் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இவ்ளோ சீசனா ஹோஸ்ட் பண்ண கமல் அவர்கள் இந்த சீசன்ல வரமாட்டேன் அப்படின்னு சொன்னது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தையும் அதிர்ச்சியையும் மட்டும்தான் உருவாக்கி இருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த சீசன் 8 நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ண போறாரு. அத ரீசெண்டா அபிஷியல் ப்ரோமோ லான்ச் பண்ணி சொல்லிட்டாங்க. அடுத்து இப்போ ரசிகர்களுக்கு இருக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்பு யார் யாரெல்லாம் இந்த சீசன் 8ல கண்டஸ்டன்டா கலந்துக்க போறாங்க அப்படின்றது மட்டும்தான். அதுக்கு ஏத்த மாதிரி இப்போ சில கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் சமூக வலைதளங்கள்ல கசிய தொடங்கி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த சீசன்ல விஜய் டிவியோட ஒன் ஆஃப் the famous சிங்கரான ஷான் விஷால் அவர்கள் இந்த சீசன் 8ல கண்டஸ்டன்டா கலந்துக்க போறதா சொல்லப்பட்டிருக்கு. இவரை தொடர்ந்து விஜய் டிவியோட ரொம்பவே ஃபேமஸான பிரபலங்களான மாகாபா, குரேஷி, பூஜா வெங்கட் போன்ற பிரபலங்களோட பேரு அதுல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரீசெண்டா குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலியமா ரொம்பவே பிரபலமாகி இருக்க நடிகை ஜாலின் சோயா அவர்களும் கலந்துக்க அதிகமான வாய்ப்பு இருக்கா. மேலும் இவங்களோட லவ்வர் அப்படின்னு சொல்லப்படுற பிரபல யூடியூபரான டிடிஎஃப் வாசன் அவர்களோட பேரும் இதுல இருக்கு. இவங்க மட்டும் இல்லாம நடிகர் ரியாஸ் கான், சின்னத்திரை நடிகரான அருண் பிரசாத் மற்றும் குமரன் போன்ற பிரபலங்களும் கண்டஸ்டன்டா என்ட்ரி ஆக போறாங்களாம். மேலும் காமெடி நடிகரான ஜெகன், ரீசெண்டா ஆல்பம் சாங் மூலியமா பிரபலமான நடிகை சம்யுக்தா மற்றும் தமிழ் சினிமா நடிகையான மீனா, நடிகை ஸ்ரீதிவ்யா போன்ற பிரபலங்களும் கலந்துக்க வாய்ப்பு உள்ளதா சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் பல பிரபலங்களோட பேரும் தொடர்ந்து சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா ஃபைனல் லிஸ்ட்ல யாரு இருப்பா அப்படின்றது போக போக தான் தெரியும். அதே சமயத்துல ரசிகர்கள் இதுல யாரு வந்தாலும் சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிக் பாஸ் சீசன் 8க்காக எவ்வளவு ஆர்வமா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத பத்தியும் இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்துகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.